மிளகு karasev பண்ண போகிறேன். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சலிச்சு எடுத்துக்கிறேன். இது கூடயே போட்டுடலாம். அரிசி மாவு அரை கப். நல்லா கனமாகவே அளந்துருக்கேன் கடலை மாவை. பாதி கப், அதில் பாதி அரிசி மாவு சலிச்சுக்கிறேன். இப்போ உப்பு போட்டுருக்கேன். பெருங்காய பொடி, மிளகு வந்து இந்த ஸ்பூனில் 1.25 ஸ்பூன் போட்டு இதை நல்லா பொடி பண்ணிக்கிறேன். ரொம்ப தூளாக இல்லாமல் கொர கொரப்பாக இந்த மாதிரி. அதாவது அந்த நான் வந்து அந்த தேங்குழல் அச்சில் தான் புழிய போகிறேன். அதில் அடைச்சிக்காத அளவுக்கு பொடி பண்ணிட்டுருக்கேன். இதோட வெண்ணெய் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், எல்லாம் போட்டுட்டாச்சு. ஜலம் தெளித்து நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். அடுப்பில் வந்து எண்ணெய் ஏற்றிடலாம். இது பிசைஞ்சு நம்ம புழியறதுக்கும் அந்த எண்ணெய் ஹீட் ஆகிறதுக்கும் சரியாக இருக்கும். அவ்வளோதான், இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இதை நம்ம நீங்கள் எந்த மாதிரி காராச்சேவுக்கு பண்ணுறதுக்கு ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த தேங்குழல் அச்சில் தான் பண்ண போகிறேன். தேங்குழல் அச்சு குட்டியாக இருந்தது. சுற்றி சுற்றி பார்த்தேன் ஏதாவது இருக்கான்னு. இந்த கரண்டி ஒன்று இருந்தது, இதில் நான் இப்போ தேய்ச்சி விட்ருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு, இல்லைன்னா அதிலே பண்ணலான்னு. பரவாயில்ல, ஆனால் கொஞ்சமாக பண்ணுற வாழ்க்கை தான் இந்த பொறுமை எல்லாம். காராச்சேவுனா கொஞ்சம் குண்டாக தானே இருக்கும். இதில் புழிஞ்சால் ரொம்ப மெலிசாக இருக்குது. ஸோ பார்க்கலாம். Not bad. குட்டி குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை இப்படி எடுத்துக்கலாம். இன்னொன்று என்ன ஐடியா இருந்ததுன்னா, இந்த கேரட் சீவருது இதில் கொஞ்சம் பெரிய ஹோல் இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே போட்டு கூட ரெடி பண்ணலாமான்னு யோசிக்கிறேன். அதையும் ட்ரை பண்ணலாம். காராச்சேவெலாம் மோஸ்ட்லி பண்ணுறதே இல்லை, தீபாவளிக்கு பண்ணாதான். அப்புறம் அந்த ஐடியாவே வராது. ஸோ அதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட் எதுவும் வாங்கி வச்சுக்கிறது இல்லை. காராச்சேவு பண்ணுறதுக்குன்னே விற்பாங்க அந்த பெரிய ஹோல் உள்ளது, இல்லை பெரிய ஹோல் உள்ள அந்த அச்சு கூட இருக்கும்னு நினைக்கிறேன். பெருசாக அதெல்லாம் தேடி பிடிச்செல்லாம் வாங்குறதில்ல. இதுவே ஓகேவாக தான் இருக்குது. பார்க்கலாம். சேம் டைம் உங்களுக்கு வெண்ணெய் பிடிக்கலை அல்லது இல்லை ஏதோ ஒன்று அப்படி இருந்ததுன்னா இந்த ஆயில் ஹீட்டாக இருக்கும் இல்லையா, அப்போ எடுத்து ஒரு கரண்டி அதில் விட்டுக்கோங்க மாவில்.
இதில் ட்ரை பண்ணேன் இந்த தடவை, இப்படி வந்திருக்கு. ஆனால் என்னென்னா அதுக்கு நேரம் வச்சுன்னு பண்ணும்போது அனல் அடிக்கிறது கையில். ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி ட்ரை பண்ணுறதா பிரச்சனை. அதெல்லாம் தேய்க்கிறது யார்? அது ஒழுங்காக அந்த அச்சிலேயே புழிஞ்சிடலாமோ? தேங்குழலுக்கும் அப்புறம் காராச்சேவுக்கும் வித்தியாசம் தெரியாமல் தின்னாக இருக்கும், அந்த குண்டாக இருக்காது. அதனால் மாற்றி மாற்றி பண்ணி பார்க்குறேன். இப்போ நம்ம தேங்குழல் அச்சில் புழிஞ்சாச்சு. இதிலே பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்குது. கட்டாயிடும் இது. ஆனால் கடலை மாவு தானே, அதனால் கட்டாயி கட்டாயி வந்துடும். சூப்பராக கரகரன்னு இருக்குது. நம்மளோட மிளகு காராச்சு சூப்பராக ரெடி ஆகிடுது. ஈஸியானது இது, சட்டுன்னு பண்ணிடலாம். Thank you for வாட்சிங்.